சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்கலான்னா, ஆக்சுவலாக உங்களுக்கு எதாவது ஸ்டாக்ஸ் வேணும்னா சொல்லுங்கள், நம்ம அந்த ஸ்டாக்ஸ் பார்ப்போம். இல்லை அப்படின்னா இண்டிகோ இருக்குது, ஓகேவா? இண்டிகோ இருக்குது, ஆக்சுவலாக HDFC இருக்குது, நேஷ்னல் அலுமினியம் லிமிடெட், ஓகேவா? இது பார்ப்போமா? ஒரு ரெண்டு மூணு ஸ்டாக்ஸ் மிக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். ஸோ நேஷ்னல் அலுமினியம் லிமிடெட் எடுத்திருக்கேன். என்ன பண்ணுங்கள், போயிட்டு ஹையர் டைம் ஃப்ரேம் சூஸ் பண்ணிக்கோங்க. மார்க்கெட் வந்து ஆல் டைம் ஹையில் இருக்குது. ஆக்சுவலாக என்ன இருக்குது, ஆல் டைம் ஹையில். நம்ம வந்து இந்த வீடியோவில் ரெண்டு மூணு ஸ்டாக்ஸ் இருக்கும் ஆக்சுவலாக, ஓகேங்களா? ரேண்டமாக வந்து நல்லா ஒரு ஸ்டாக்ஸ் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்டாக்ஸ் அனாலிஸ் பண்ணுறேன். அனாலிஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், ஷெடியூல் பண்ணிக்கலாம் அதுக்கு தகுந்த மாதிரி, ஓகேங்களா? ஸோ எந்தெந்த ஸ்டாக்ஸு ன்றது நீங்கள் கேளுங்க. சில ஸ்டாக்ஸு இல்லை அப்படின்னா நம்ம ரேண்டமாக எடுத்து அனாலிஸ் பண்ணுறது தான் ஆக்சுவலாக, ஓகேங்களா? எதில் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ அதை எடுத்து நம்ம என்ன பண்ணலாம், இதை எடுத்துக்கலாம். ஸோ மார்க்கெட் வந்து ஹையர் ஹையில் இருக்குது. ஹையர் ஹையில் ரீடெஸ்ட்மெண்ட் ஆகிட்டுருக்கு ஆக்சுவலாக. டவுன் ட்ரெண்டு சின்ன கரெக்ஷனில் இருக்குது. Monthly chart, weekly chart, day chart. So all time all டைமில் நமக்கு மார்க்கெட் வந்து கரெக்ஷனில் இருந்தாலும் twelve months, six month chart. So six மந்த்தில் மார்க்கெட் என்ன ஆகலாம்னா சின்ன கரெக்ஷன் வரலாம் உங்களுக்கு, ஓகேங்களா? ஸோ மார்க்கெட் இங்கே இருக்குது. ஆனால் நமக்கு முந்நூற்றி நாற்பது ப்ரைஸு ஆக்சுவலாக ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் ரீடெஸ்ட்மெண்ட்டு அப்படின்னா இது ஆல் டைம் ரீடெஸ்ட்மெண்ட்டு. மார்க்கெட் க்ராஷ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்காது. முந்நூற்றி நாற்பது முந்நூற்றி நாற்பதுனா நூறு பாயிண்ட்டு காட்டுது, இரநூத்தி நாற்பத்தொம்போது, இரநூத்தம்பது, ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு வர்றதுக்கான சான்சஸ் இல்லை. ஓகே, ஸோ அடுத்து சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் செக் பண்ணுவோம் உங்களுக்கு.
ஓகேங்களா? ஸோ மார்க்கெட்டில் வந்து என்ன இல்லை ஆக்சுவலாக, இது இல்லை ஆக்சுவலாக நமக்கு ட்ரெண்ட் இல்லை, கரெக்ஷன் மாதிரி தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணலான்னா போயிட்டு எந்த ரெண்டு நம்பரும் மல்டிப்ளை பண்ணால் முந்நூற்றி நாற்பது வரும்னு செக் பண்ணுவோமா? பதினஞ்சு இன்ட்டு பதினஞ்சு இரநூத்தி இருபத்தஞ்சி, டுவெண்ட்டி இன்ட்டு டுவெண்ட்டி நானூறு, பதினெட்டு இன்ட்டு பதினெட்டு முந்நூற்றி இருபத்தி நாலு, பத்தொம்போது இன்ட்டு பத்தொம்போது முந்நூற்றி அறுபத்தொன்று. ஓகேங்களா? இப்போது நமக்கு என்ன இருக்குன்னா பதினெட்டு இன்ட்டு பதினெட்டு பதினெட்டு முந்நூற்றி இருபத்தி நாலு. ஓகேங்களா? அடுத்த சப்போர்ட் எங்கே இருக்குன்னா முந்நூற்றி அறுபத்தி ஒன்று, முந்நூற்றி முந்நூற்றி அறுபத்தி ஒன்று. ஸோ முந்நூற்றி அறுபத்தொன்று முந்நூற்றி இருபத்தி நாலு. ஸோ இதுக்கு ரெண்டுக்கும் இடையில நமக்கு என்ன பண்ணலாம் ஆக்சுவலாக பாயிண்ட் ஃபைவ் ஆட் பண்ணிக்கோங்க. பதினெட்டு புள்ளி அஞ்சு இன்ட்டு பதினெட்டு புள்ளி அஞ்சு. ஓகேங்களா? முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? ஸோ இந்த லெவல்ஸை நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிட்டு டே சார்ட்டுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ மார்க் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து வந்து நமக்கு என்ன ஆகலான்னா இதை பிரேக் ஆகுது அப்படின்னா த்ரீ ஃபார்ட்டி டூவை பிரேக் அவுட் ஆகுது அப்படின்னா மார்க்கெட் என்ன ஆகும், த்ரீ டுவெண்ட்டி செவன் வரைக்கும் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லை இதை பிரேக் ஆகலை இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா முந்நூற்றி அறுபத்தொன்று வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்கும். ஓகேங்களா? மார்க்கெட் வந்து ஆக்சுவலாக வந்து இதை வச்சு நீங்கள் நிஃப்டியை ப்ரெடிக்ட் பண்ணிங்கன்னா கூட மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்டு தான் ஆக்சுவலாக. ஓகேங்களா? ஸோ ஓவரால் வந்து நமக்கு இது இல்லை, ஒரு பேட்டர்ன் மாதிரி எதுவும் இல்லை, அனாலிசிஸ் இல்லை, கரெக்டாக மூணு இல்லை. சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸு ஸ்கொயர் ரூட்டு, அதாவது மந்த்லி சார்ட்டு. ஓகேங்களா? ஹையர் டைம் ஃப்ரேமில் நமக்கு எந்த இதுவும் இல்லை ஆக்சுவலாக. ஓகேங்களா? ஸோ சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸு இதுதான் இருக்குது. இதை பேஸ் பண்ணி என்ட்ரி எடுத்துக்கங்க. நேஷ்னல் அலுமினியம் லிமிடெட். அடுத்து வந்து என்ன ஸ்டாக்ஸ் பார்க்கலாம்ன்றதை செக் பண்ணுவோம். இந்த லெவலை பிரேக் பண்ணுற வரைக்கும் இதுக்குள்ளே தான் இருக்கும். இதை பேஸ் பண்ணி என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ அடுத்த ஷேர் வந்து என்ன பார்க்கலாம்னா, இதெல்லாம் நம்ம ஸ்டார்டிங்கில் இருக்கிறத கொஞ்சம் பார்த்துருப்போம். பிலோ இன்னும் வேறு புது புது ஸ்டாக்ஸ் பார்ப்போம். ஓகேங்களா? T V S Motors, D L F limited, IndiGo, National aluminium, graphite, I R T C. I R T C பார்ப்போமா? ஸோ ஐஆர்டிசி வந்து long higher time frame check பண்ணுங்கள். மார்க்கெட் வந்து சைட்வேஸில் இருக்குது ஆக்சுவலாக. ஓகேங்களா? So higher time frame resistance. ஓகேங்களா? இதை என்ன பண்ணுங்க, அப்படியே வந்து நம்ம சிக்ஸ் மந்த் சார்ட்டுக்கு மாற்றுங்க. சிக்ஸ் மந்த் சார்ட்டுக்கு மாற்றிட்டு த்ரீ மந்த் சார்ட்டுக்கு மாற்றுங்க. ஒன் மந்த் சார்ட்டுக்கு மாற்றுங்க. ஓகே, மார்க்கெட் வந்து இப்போது நமக்கு என்ன ஆகலாம் அப்படின்னா, ஸோ ஆக்சுவலாக ஐஆர்டிசி இந்தியன் ரயில்வேஸ் வந்து நமக்கு stop loss buy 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 போகலாம். நீங்கள் ஆக்சுவலாக இந்த லோவெல்லாம் வந்து என்னது பை என்ட்ரி, ஓகேங்களா? இந்த லெவல்லாம் என்ட்ரி வந்து பை என்ட்ரி. நமக்கு மறுபடியும் மார்க்கெட்டிங் வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா எழுநூற்றி அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு, அறுநூற்றி எழுபத்தி மூணு, எழுநூற்றி பதினஞ்சு, எட்நூற்றி முப்பத்தஞ்சு, ஓகேங்களா? ஸோ இந்த லெவல் வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. மார்க்கெட் வந்து நமக்கு ஆல் டைமில் பை ட்ரெண்டு தான், சைட்வேஸ் மார்க்கெட் தான் ஆக்சுவலாக, ஓகேங்களா? இந்த ஹையும் மார்க் பண்ணிங்க. இங்கே ஆல் டைமுக்கு நான் இதை கொடுக்குறேன். அங்கே ஒரு சின்ன ஒரு இது இருக்குது, சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது, மார்க் பண்ணல, ஓகேங்களா? ஸோ இங்கே என்ன ஆகும் அப்படின்னா, ஸோ மார்க்கெட் வந்து இங்கே இருந்த மார்க்கெட்டு இங்கே மூவ் ஆகிருக்கு, இங்கேருந்து டவுன் ஆகிருக்கு, மறுபடியும் இன்க்ரீஸு, மறுபடியும் டவுன் ட்ரெண்ட், ஓகேங்களா? மறுபடியும் என்ன ஆகலாம்னா இங்கேருந்து இங்கே இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. கிளியராக இருக்கா? ஸோ ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு ஸ்டாப் லாஸாக வச்சுக்கோங்க. இங்கே வந்து வந்து டார்கெட் வந்து ப்ரீவியஸாக இந்த ஸ்டாப் லாஸை மெயின்டைன் பண்ணிக்கங்க. மார்க்கெட் வந்து சைடு வைஸில் இருக்கிறப்போ மறுபடியுமே என்ன பண்ணலாம், ப்ரீவியஸ் ஹை நியர் வந்து தௌசண்ட் வரைக்கும் நமக்கு ஸ்டாப் லாஸ் இருக்கும். அந்த லெவல்ஸ் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தா செக் பண்ணி, ஓகேங்களா? இது வந்து ஐஆர்டிசியோடது மீன் இந்த சப்போர்ட்டை வந்து மேஜராக வந்து ஸ்டாப் லாஸாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். கரெக்டான என்ட்ரி மந்த்லியில் இருக்குது. ஆக்சுவலாக மறுபடியுமே பை என்ட்ரிக்கான சான்சஸ் இருக்கும் உங்களுக்கு. ஸோ டார்கெட் வேணும்னா உங்களுக்கு சரி, ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் இல்லைன்னா சைட்வேஸ் மார்க்கெட் தான் ஆக்சுவலாக. ஓகேங்களா? ஸோ மார்க்கெட் வந்து ஆல்ரெடி டார்கெட் ரீச் ஆகிருக்கு one thousand two hundred and seventy nine. Okay, so இல்லைனா thousand one hundred and forty four இந்த லெவல் வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல், சாரி வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே, ரிலையன்ஸ் பார்த்துடலாம். ரிலையன்ஸ் ஸ்டாக்ஸு நம்ம இப்போ எடுத்திருக்கோம். So Reliance share six month chart. Market பியூராக என்ன இருக்குது, சைட்வேஸில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இங்கே போயிட்டு ரெக்டாங்கிள் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஹை டு இந்த லோ. ஓகேங்களா? இதை அப்படியே போயிட்டு என்ன பண்ணுங்கள், டே சார்ட்டுக்கு மாற்றிக்கிங்க. ஸோ பியூராக சைட்வேஸு நமக்கு மறுபடியுமே என்ன ஆகலாம், வேறு சூஸ் பண்ணிக்கோங்க.
ஓகேங்களா? இந்த சைட்வேஸ் மார்க்கெட்டில் தான் இருக்குது வீக்லி சார்ட்டு. ஸோ மார்க்கெட் மறுபடியும் என்ன பண்ணலான்னா இந்த லோ டு இந்த ஹை, மறுபடியும் இந்த லோ, இந்த ஹை, இந்த லோ, மறுபடியும் மார்க்கெட் என்ன ஆகும், ஒரு ரீடெஸ்ட் கொடுத்துட்டு பை போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆயிரத்தி நூற்றி அறுபது. ஓகேங்களா? ஸோ சைட்வேஸ் மார்க்கெட்டு மறுபடியும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இது ரிலையன்ஸோடது. ஸ்டாப் லாஸ் வந்து ஸ்ட்ரிக்டாக மெயின்டைன் பண்ணிங்க. ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு. ஓகேங்களா? இது ஸ்டாப் லாஸ். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏதாவது வீடியோஸ் நமக்கு அடுத்து வேணும், இல்லை ஸ்டாக்ஸ் இல்லை இன்னும் ஒரு ஸ்டாக்ஸ் அனலைஸ் பண்ணலாம் கூட நம்ம பண்ணலாம் ஆக்சுவலாக. இது இண்டெக்ஸாக HDFC பார்த்துடலாமா? Three months chart. So ஹெச்டிஎஃப்சியுமே உங்களுக்கு என்ன இருக்குது, இது ஆல் டைம் ஹை. ஸோ ஆயிரத்தி எட்டு மேலே போனால் தான் பை ட்ரெண்டு மார்க்கெட்டு. இங்கே வந்து சின்ன ஒரு ரீடெஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. மார்க்கெட் வந்து இப்போது zero point seven eight six, தொள்ளாயிரத்தி ஒன்றுக்கு கீழே வந்தால் தான் செல் ட்ரெண்டு. ஓகேங்களா? வீக்லி சார்ட்டு தொள்ளாயிரத்தி ஒன்றுக்கு கீழே வந்தால் தான் செல் ட்ரெண்டு. நமக்கு இங்கே மார்க்கெட் வந்து ரீடெஸ்ட் ஆகிட்டுருக்கு. அப்போ நம்ம எல்லாத்தையுமே டெலிட் பண்ணிடலாம். டெலிட் பண்ணிட்டு இப்போ நம்ம செக் பண்ண வேண்டியது இந்த லெவல் மட்டும். ஓகேங்களா?
ஸோ மார்க்கெட் வந்து உங்களுக்கு இந்த லோ இந்த ஹை இதுக்கு மேலே இதை பிரேக் அவுட் பண்ணாதான் ஸ்டாப் லாஸாக இதை வச்சுக்கோங்க. தொள்ளாயிரத்தி மூணு ஸ்டாப் லாஸு நமக்கு. டார்கெட் வந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது. Sideways market. Stop loss என்ன? ஸ்டாப் லாஸ் ஸ்டாப் லாஸ் தொள்ளாயிரத்தி மூணு. ஓகேவா? Buy entry. Stop loss தொள்ளாயிரத்தி மூணு ஃபார் பை என்ட்ரி. ஓகேங்களா? ஸோ டார்கெட் என்னன்னா ஸோ தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது. ஓகேங்களா? தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது. This is for purely sideways market. So எந்த பக்கம் பிரேக் அவுட் பிரேக் அவுட் ஆகுதோ அந்த பக்கம் நீங்கள் என்ன பண்ணலாம், என்ட்ரி எடுத்துக்கலாம். டைம் ஃப்ரேம் மாத்திரேன், ஃபோர் ஹவர் சார்ட்டு. ஓகேங்களா? ஸோ இந்த லோ, இந்த லோ, இந்த ஹை, இந்த லோ, இந்த லோ. ஓகேங்களா? மார்க்கெட்டு இப்போ சைட்வேஸில் இருக்குது. சின்ன ஒரு ரீடெஸ்ட் கொடுத்துட்டு இன்க்ரீஸ் ஆகும். ஓகே, ஸோ இங்கே வரப்போ எக்ஸிட் ஆகிக்கலாம். இல்லை இந்த லெவலில் வந்து பிரேக் அவுட் ஆனால் தான் ஸோ அடுத்த மூமெண்ட்டு, இல்லைன்னா அது வரைக்கும் மார்க்கெட் இதுக்குள்ளே தான் ட்ரேட் ஆகும். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்த வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம்.